சாதி கொலைக்கு விடியல் சேர்க்கும் விதமாக ஆணவ கொலை சட்டத்தை கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்த முதல்வருக்கு 1000 பாராட்டுகள் என திராவிட கழக தலைவர் கி. வீரமணி பேசினார். சென்னை மேற்கு தாம்பரம் துரைசாமி ரெட்டி தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திராவிட கழகம் சார்பில் தமிழ்நாடு சட்டப்பேரவை முன்னாள் தலைவர் முனு ஆதி அவர்களின் நூற்றாண்டு விழா மற்றும் ஆணவ கொலைகள் தடுப்புக்கான சட்டம் இயற்ற ஆணையம் அமைத்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு நடைபெற்றது. இந்த பாராட்டு விழாவில் திராவிட கழக தலைவர் கி. வீரமணி தலைமையேற்று நிறைவுரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஆணவ கொலை சட்டம் திராவிட மாடல் ஆட்சியின் முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் ஆட்சியில் 14 நாட்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். உயர்ஜாதி ஆதிக்கம் என்பது நம்மளை மட்டும் பாதிக்கவில்லை, கடவுள் மீதும் கை வைத்து விட்டார்கள். இன்னமும் பெரியார் தேவைப்படுகிறது, திராவிட இயக்கமும் தேவைப்படுகிறது. ஏன் ஆணவ கொலைகள் நடக்கிறது? சீர்திருத்த திருமணங்கள், ஜாதி தீர்மானங்கள், சீர்திருத்த தீர்மானங்கள், ஜாதி திருமணங்கள், விதவை திருமணங்கள் எல்லாம் நடக்கிறது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் சீர்திருத்தம் நாட்டில் ஏன் இந்த அளவுக்கு மிக பெரும் வாய்ப்புகள் வந்துள்ளது? காரணம் ஜாதி வெறி. ஜாதிக்கு ஏதாவது அடையாளம் உண்டா? சிகப்பாய் இருந்தால் இந்த ஜாதி, கருப்பாய் இருந்தால் அந்த ஜாதி என்று கூற முடியுமா? உயர் ஜாதியில் கருப்பானவர்களும் கீழ் ஜாதியில் சிவப்பானவர்களும் உள்ளார்கள் என்று கூறினார். தாம்பரம் செய்திகளுக்காக எஸ். பிரபு.
நாங்க நெருப்புல இருந்து வந்தோம், நாங்க கைலாசிலிருந்து வந்தோம், இப்படி பெருமையை பேச வச்சு நம்ம ரெண்டு பேரையும் சண்டை போட வச்சு வரிசையா ஒண்ணு சேர முடியாத அளவுக்கு ஆக்குறாங்க. இதை ஒன்றாக்கிய பெருமை திராவிட இயக்கத்தை சாரும், சுயமரியாதை இயக்கத்தை சாரும். அதுக்கு கொஞ்சம் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் நினைத்தோம். ஆகவேதான் நிலை இப்ப நடக்கிறது பாருங்க. மற்றவர் கீழ்ஜாதின்னு யார் ஒத்துக்காத சூத்திரன்னு சொல்றாரோ பஞ்சமன் சொல்றாரோ அவங்க மத்தியில தான் இந்த ஆணவ கொலை நடக்குது. அக்ரஹாரத்துல காதல் திருமணம் நடக்குது பெரிய அளவு. அவங்க நல்லா படிச்சவங்க, நல்லா முடிச்சு பார்ப்பனர். அதுல பார்ப்பனர்ல பாருங்க, பார்ப்பனர்ல பார்த்தா அவங்க யாரும் பெரிய அளவில் எங்கேயாவது இந்த ஆணவ கொலைகள் செஞ்சவங்கள யாரும் அத்தி புத்தது மாதிரி கூட இருக்காது. யாராவது தங்களுடைய பிராமண பெண் பார்ப்பன பெண்ணுக்கு திருமணம் இந்த மாதிரி விரும்பி பண்ணிட்டாங்கன்னு அப்பா உடனே ஆத்திரத்தோட ஏதோ ஒன்று ரெண்டு தவறா நடக்கலாம், அது வந்து எக்ஸப்ஷன். ஆனா பெரும்பாலும் நம்ம ஆளுங்க தான் தென் மாவட்டங்கள் மற்றது எல்லாத்துக்கும் நடக்குது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கொடுமை நீங்க நினைச்சு பார்க்கணும். என்னையா அவங்களுக்கு இல்லாத ஒரு ஜாதி ஆதிக்கம் எப்படி நம்ம ஆளுக்கு வந்ததுன்னு கேட்டா குன்றக்குடி அடிகளார் ஒரு வேடிக்கையா ஒன்று சொன்னார். நான் அடிக்கடி அதை சொல்றேன். என்னன்னா, பேயை விட பேய் பிடிச்சதுதான் அதிகமா ஆடுவான்னு. வேடிக்கை, பேய் எவ்வளவு ஆடாது, பேய் பிடிச்சதா சொன்னா இவன் அதிகமா ஆடி காட்டினாதான் இவன் பேய் இருக்குன்னு காட்டுவான். அது மாதிரி இந்த ஜாதி பேய் இருக்கு பாருங்க, நம்ம ஆளை பிடிச்ச உடனே இவன் தான் அதிகம் ஆடுறானே தவிர ஜாதியை உள்ள தொகுத்தா பாருங்க அவன் இல்லைன்னு சொன்னார். இது அத்தனைக்கும் விடியல் சேரக்கூடியதுதான் இந்த ஆணவ சட்டம். அதை கொண்டு வர்றதுக்கு நல்ல ஏற்பாடு பண்ண முதல்வருக்கு 1000 பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இந்த ஆட்சி அதை கொண்டு வரணும். ஜாதியை எல்லா துறையிலும் ஜாதி பார்க்கறது, அடையாளம் தெரியாது. ஆனா இதுல வந்து தன்னுடைய அடையாளத்தை காட்டி கொண்டிருக்கிறார்னு சொன்னால் இதை எதிர்க்க வேண்டியது கட்டாயம், பிரச்சாரம் செய்ய வேண்டியது கட்டாயம். எனவே சட்டத்தில் முதல்வர் எதை செஞ்சாலும் அதை ரொம்ப பக்குவமா செய்வார். இந்த நம்ம முதல்வருக்கு இருக்கிற அந்த ஒரு ஆற்றல் இருக்கு. அதனாலதான் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் கூட ஆளுநருடைய கதையெல்லாம் நடக்கல, மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார். ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. அவர் நீதிபதியை அறிவிச்சார். ஜஸ்டிஸ் KN பாஷான்னு அறிவிச்சார். ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னா ஒரு இஸ்லாமியரை தேர்ந்தெடுத்தார். இதுதான் மிக முக்கியமானது. ஏன்னு கேட்டா மற்றவர்கள் போட்டா அவர் யாராவது ஒரு ஜாதிக்காரன்னு சொல்லுவான். அந்த ஜாதிக்கு இடமெல்லாம் இஸ்லாமியர் ஜாதி சொல்ல முடியாது. ஆகவேதான் நம்முடைய முதல்வருடைய கூர்த்த மதி இருக்கிறத அது என்றென்றைக்கும் பாராட்டும் பெருமிதத்துக்குரியது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தி நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடுகிற போது எந்த இலக்குக்காக இந்த அவருடைய உழைப்பு இந்த இயக்கத்துக்கு வந்ததோ அதையே இன்றைக்கு நாம் விழுமிய பயனாக காய்த்த பழமாக பார்க்கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த இயக்கம் ஆயிரங்காலத்து பயிர், இதை காக்க வேண்டியது மிக முக்கியம். இந்த இயக்கங்கள் வருகிற போது இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். அண்ணா அழகாக சொன்னார், மிக முக்கியமா பதவி இருக்கு பாருங்க, அது மேல் துண்டு. கொள்கை இருக்கு பாருங்க, அது வேட்டி. இப்போ ரொம்ப பேருக்கு வேட்டியே இல்லை. கொள்கை அதாவது பதவியை நோக்கி போறான். அது எடுத்த உடனே முதல்வர் பதவி தான், வேற எதுவும் கீழெல்லாம் கிடையாது. எம்எல்ஏ ஆகணும், அப்புறம் எம்பி ஆகணும், அப்புறம் வந்து செயலாளராக இருக்கணும், கட்சிக்கு வரணும், அதெல்லாம் கிடையாது. முதல்வர் தான் அப்படின்னு இருக்கு. எனவே தான் இந்த காலகட்டத்தில் ஒரு மாயை, ஒரு தவறான கருத்து, ஒரு திறப்பு, இவைகளையெல்லாம் விலக்கி சொல்ல வேண்டும் என்று உட்கார்ந்து அப்படியா அப்படியே அவருக்கு ஒரு நிமிஷம் அப்படியே நினைச்சு என்ன மகிழ்ச்சி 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 2-3 தடவை சொல்றார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அந்த அம்மா ஒரு மணியம்மையார் பக்கத்தில் இருக்காங்க. வந்த உடனே மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னார். எனக்கு ரொம்ப ஐயா நல்லா போடுங்க, விடுதலையில நல்லா போடுங்க அப்படின்னாரு. ஐயா போட்டுட்டேன் ஐயா, முதல்ல ரொம்ப பெருசா போட்டிருக்க அப்படின்னு. உடனே எது சொன்னார், மகிழ்ச்சி சொல்லிட்டு அது வரையில படுத்திருந்தவர் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு எனக்கு வலி குறைந்ததுன்னு, எனக்கு வலி குறைந்ததுன்னு சொன்ன அந்த வாக்கியம் இருக்க வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் அண்ணா சொன்னது, ஐயா சொன்னார்னா எந்த இயக்கத்துக்கும் இந்த வாய்ப்புகள் இந்த நூறாண்டு வரலாற்று, ஒரு நூறாண்டு வரலாற்றை புரட்டி போட்டிருக்கிறது. அதுதான் மிக முக்கியமானது. அதுக்கு காரணமானவர் யார்? மனுவாதி அவர்கள். அவர் தான் காரணம். அவருக்கு தான் இந்த பெருமை போய். ஆகவே ஐயா சொன்னார். எனக்கு உடனே இந்த செய்தியாளர்கள் நண்பர்கள் இருப்பாங்க, பத்திரிகையாளருக்கு ஒரு புத்தி உண்டு, இவருக்கு தெரியும், இவரு பத்திரிகையாளர். அதனால எங்களுக்கெல்லாம் ஏதாவது பெட்டி செய்தி போடலாமா அப்படின்னா, இப்ப பெட்டி செய்தின்னா வேற அர்த்தம். நாங்க பெட்டி செய்திங்கிறதுக்கே இப்ப வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க தவிர பத்திரிகையாளருக்கு தெரியும், அது ஐயாவே சொல்லுவார் பாக்ஸ் பெட்டி செய்தி அப்படின்னு. அதனால ஒரு கட்டை கட்டி போடுறது அதான் பெட்டி செய்தின்னு போடுவாங்க. அந்த பெட்டி செய்தியில ஐயா சொன்னாரு, ஐயா வலி குறைந்ததுன்னு சொன்னீங்க, நான் சொன்ன உடனே அது அப்படியே பெட்டி செய்தியா போட்டுட்டுமா? தாராளமா போடு, இதை விட மகிழ்ச்சி என்ன, நல்லா போடுங்க அப்படின்னாரு. இதை அப்படியே போட்டு சட்டமன்றம் முடியறதுக்குள்ள அண்ணா வெளியே வர்றதுக்குள்ள விடுதலையை கொண்டு போய் கொடுத்தோம். அண்ணாவுக்கு அளவு கடந்த பூரிப்பு. இப்படி ஒரு வரலாற்று சுவடு இருக்கிறத அதற்குரிய நாயகன் தான் இந்த நூற்றாண்டு விழா நாயகர் மனுவாதி அவர்கள். எனவேதான் திராவிடர் கழகம் அவருக்கு மரியாதை செலுத்தணும்னு அர்த்தம் மிகப்பெரிய அளவில். மற்றபடி அவருக்கு தெரியா சொன்னாங்க, அவர் ஊராட்சி பண்ண ஐயா ஜீவா அவர்கள், ஜீவாவும் இங்கே அவர்கள் தாம்பரத்தில் குடியேறினார், ரொம்ப நெருக்கமாக இருந்தார்கள். இவருடைய பொது வாழ்க்கையில பெரியார் அவர்களால் உருவாக்கப்பட்ட தலைவர்கள் ஜீவா அவர்கள். எனவே எப்படி சுத்தி சுத்தி வருது பாருங்க. மிக முக்கியமா பெரிய அளவில் அண்ணா முதல்வராகி ஜீவா மறைஞ்சிட்டார். தந்தை பெரியார் ஜீவாவுடைய பெண்ணுக்கு மாளிகையில, திருச்சி மாளிகையில தந்தை பெரியாரே மாப்பிள்ளை வந்தாரு, பார்த்து ஏற்பாடு பண்ணி திருமணத்தை அவரே நடத்துறார். அண்ணாவை கூப்பிட்டார். அப்ப சுயமரியாதை திருமணம் சட்டப்பூர்வம் ஆகல. அண்ணாவை கூப்பிட்டு பேச வைத்தார். எல்லா தலைவர்களும் வந்தாங்க. அப்ப அண்ணா சொன்னாரு, இன்னைக்கு ஐயாவை பார்த்து முதல்வர் அவர் சொல்றாரு, அப்ப சுயமரியாதை திருமணம் சட்டமாகாததுக்கு முன்னாடி போறாம, இதெல்லாம் வரலாற்றுல பதிய வேண்டிய செய்திகள். பெரியார் மாளிகையில் நடக்குது. நடந்த உடனே ஐயா சொன்னார், ஐயா வரவேற்று சொன்னார். அண்ணாவை தலைவராக சொல்லிட்டு ஏற்பாடு பண்ண உடனே அவர் உடனே சொன்னாரு, அண்ணா பேசினார், தந்தை பெரியார் எவ்வளவு பூரிப்போடு இன்னைக்கு இருக்கிறாருங்கிற பார்க்குறேன் ஐயா. என்னன்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு வீட்டில் திருமணம் நடக்கும். அப்ப தன்னுடைய பிள்ளைகள்லாம் வருவாங்க. இது எல்லா கட்சி தலைவர்களும் வந்திருக்காங்க. குன்றக்குடி அடிகளார் வந்திருக்கிறாரு, மற்றவங்க வந்திருக்காங்க. ஜீவாவுடைய மகள் திருமணத்துக்கு பெரியார் நடத்துறாரு, எல்லாரையும் கூப்பிட்டுருக்கிறாரு திருச்சியில. அவர் நடந்தும்போது சொன்னாரு, ஒரு குடும்பத்துல பெரியவர் இருந்தாருன்னா ஒரு பார்த்து அறிமுகப்படுத்துவாங்க திருமணத்தை. என்னன்னா, இந்த பிள்ளை என் பிள்ளை என்ஜினியராக இருக்கார், இவர் அமெரிக்காவில் இருக்கார், இவர் வந்து டாக்டராக இருக்கார், இவர் வந்து பேராசிரியர் இருக்காருன்னா அவர் எவ்வளோ சந்தோஷமா இருக்கார். அது மாதிரி இவர் இந்த கட்சியில் இருக்கார், அவர் அந்த கட்சி தலைவர், இவர் இந்த கட்சி, எல்லாரும் எல்லாம் பெரியாற்றிலிருந்து உருவானவர்கள் தான் அத்தனை பேரும் தமிழ்நாட்டிலேன்னு சொன்னார். அப்படி ஒரு வரலாறு, சுயமரியாதை திருமணம், சட்ட வடிவம், இது அத்தனையும் கொடுத்த அந்த நிலையும் அதையும் ஒப்பிட்டு பாருங்க, அவர்களோடு முடிஞ்சார். ரொம்ப பேர் நினைச்சா அண்ணா போயிட்டாரா, இனிமே அந்த இயக்கம் கிடையாது, யார் இருப்பாங்க அப்படின்னார். ஏதோ தந்தை பெரியார் அவரே அடையாளம் காட்டினார். ஒப்பற்ற முதல்வராக கலைஞர் இருப்பார்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கலைஞரை கொண்டு வந்து நடத்தினார். உடனே கலைஞர் போனோடனே ரொம்ப பேர் நினைச்சாங்க. சில பேர் சினிமாக்காரர்கள் கூட ஒரு ஆசை அப்பவும் மிக முக்கியமா, ஓ இப்போ வெற்றிடம், தமிழ்நாட்டில் வெற்றிடம்னார். நாங்கள் தான் சொன்னோம் தாய் கழகத்தில் வெற்றிடம் இல்லை, இனிமேல் தான் இது கட்டிடமாக போகிறது தமிழ்நாட்டில் கட்டிடம்னு சொன்னோம். இன்றைக்கு அடுத்தபடியாக நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்தார். இன்னைக்கு அது வந்த உடனே என்ன வெற்றி என்று சொன்னால் ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த ஜாதி ஒழிப்புக்கு தான் இந்த இயக்கமே பிறந்தது. தீண்டாமை அழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு, இதுக்கு தான் வந்தது. வந்த நிலையில ஒவ்வொரு இடத்துலையும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் அதை செய்து முடிச்சாங்க. இன்றைக்கு கேரளாவில் சமீபத்தில் வந்த ஒரு தீர்ப்பு, கேரளாவில் அங்கே அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் அவர்கள் முன்னால் வந்தாங்க. வந்த சூழ்நிலையில ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு சொல்ல வேண்டும். கேரளாவில் இப்போ வந்து ஒரு வழக்கில் இந்த நம்பூதிரிகள் அதெல்லாம் போட்டு அங்கே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும்னு சொல்லுவதற்கு தகுதியை வச்சு வந்ததை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. அந்த நீதிமன்றம் மிகப்பெரிய அளவிற்கு போன ஆண்டு வந்ததிலிருந்து வழக்கு ஒரு ஆண்டு நடந்தது. நடந்து இப்போதுதான் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் தான் இந்த தீர்ப்பு வந்திருக்குது. 91 பக்கம் இல்லை. இதில் எதுக்காக சொல்றேன்னா, அதுக்கு முன்னால் நமக்கு ஏற்கனவே அந்த தீர்ப்பு, அந்த ஒரு வழக்கு நடந்தது. அதில் அனைத்து சாதியினர் அர்ச்சகரை நியமனம் பண்ணிட்டாரு. இப்போ இருக்கிற சிபிஎம்முடைய நல்ல அமைப்பு, கம்யூனிஸ்ட் சிபிஐ உட்பட அமைச்சர்கள் எல்லாரும் இந்த அரசாங்கம் அதை செயல்படுத்தி இதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. அந்த வழக்கு ஒரு வருஷம் நடந்தது. டிவிஷன் பெஞ்சுன்னு சொல்லக்கூடிய 2 நீதிபதிகள் தீர்ப்பு எழுதியிருக்கிறாங்க. அதுல 2 பேர் இந்த நம்பூதிரிகள் அர்ச்சகர்கள் இருக்காங்க பாருங்க, ஐயப்பன் கோயில்காரர் ஒருத்தர், இன்னும் மற்றவங்க, இவங்க எல்லாரும் இப்போ அவங்களுடைய கைங்கரியமெல்லாம் என்னன்னு பத்திரிகையில் வந்திருக்கு. தங்க ஓடு சபரிமலை ஐயப்பனுக்கே போலீஸார் போட்டான், அவனை வச்சு என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான். அது வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அதை சொல்லி உங்களுக்கு தெரியும். இதில் வந்திருக்கிறப்ப இதை எதிர்த்து போட்டிருக்கப்ப சொல்கிறான், இந்த ஒரு வழக்கில் என்ன, இந்த ஜாதி உயர் ஜாதி ஆதிக்கங்கிறது நம்ம மட்டும் பாதிக்கல, கடவுள்லையும் கையை வச்சுட்டான். ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது. கடவுள் நம்பிக்கையாளர்களாக இருக்கிறவர்களுக்கு சேர்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னார் நண்பர்களே, ஒன்று 50 பேர் எதிரெல்லாம் வந்து செய்திகள் சொல்லும்போது முதல்ல எடுத்த உடனே சொல்றாங்க, இந்த சட்டம் செல்லாது. யாரு? நம்பூதிரிகள், அர்ச்சகர்கள். அந்த அர்ச்சகர் போட்டிருக்கிற வழக்குல அவருடைய வாதம் என்ன என்று சொல்லுகிற போது நண்பர்களே, இந்த ஜாதி ஆணவம் பாருங்க, இந்த ஆரியம் இன்னமும் என்னங்க பார்ப்பனலாம், அவங்கெல்லாம் ரொம்ப திருந்திட்டாங்க, ரொம்ப மாறிட்டாங்க. நம்ம ஆளுகளே கொஞ்சம் குழப்பமா சொல்லுவாங்க, இவங்களுக்கு ஆழம் தெரியாது, வெறுமனே மேலோட்ட வாரியாக பார்க்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு தெரிந்து கொள்ளணும். இங்கே சொல்லும்போது இந்த மிக முக்கியமான ஒரு பகுதியில் சொல்றாங்க. ரொம்ப குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், ஆகமம் மற்றது நாங்க அர்ச்சகர்கள் எங்க நாங்க தான் பரம்பரையா செய்யணும். புதுசா பயிற்சி கொடுத்து பாடம் படித்து மற்றதெல்லாம் நீங்க வரக்கூடாது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்ன காரணம்னு சொன்னா, எங்க உயர் நீதிமன்றத்தில் இதை அவர் கொடுத்த ஒப்புதல் சாதாரண பொதுக்கூட்டத்தில் பேசுறது இல்லை, நீதிமன்றத்துக்கு சொல்றார். யார் இந்த வழக்காடுறவர், அந்த சட்டங்கள் செல்லாது, அனைத்து சாதியும் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வந்திருக்கிற வழக்கு போன ஆண்டு வந்து இப்போதான் முடிவு பண்ணி தீர்ப்பு போன வாரம் வந்தது. அதில் என்ன சொல்றாருன்னா, அக்கார்டிங் டு the, நல்ல வார்த்தை கவனிங்க, ஒரே ஒரு வார்த்தை, ஏன்னா தொடர்பு படுத்தணும். இன்னமும் இதை பேசுறாங்களேன்னு நம்ம நண்பர்கள் கூட வந்துடும். இன்னும் சில பேருக்கு ஐயோ இது பேசினா ஓட்டு போயிடுமோன்னு, பேசினாதான் ஓட்டு வருமே தவிர பேசாம இருந்தா ஓட்டு போகாது. நல்லா நினைச்சு பார்க்கணும், நம்ம ஆட்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கணும். அப்படி வரும்போது இந்த ஒரு வாக்கியத்தை, இது அறிவார்ந்த அரங்கு, ஒரு வாக்கியத்தை கவனிங்க. அக்கார்டிங் டு the petitioners, யாரு இந்த செல்லாதுன்னு சொல்றான் பாருங்க மனுதாரர்கள், in the traditional tantric system, a tantri of the temple, அதாவது அர்ச்சகருக்கு மேல அவர் பெரிய அர்ச்சகர், தாந்திரின்னு அங்க மலையாளத்துல பேசுவாங்க போறாங்க கேரளாவில். Tantri of a temple is regarded எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அவர் எப்படி நினைக்கணும் அப்படின்னு சொன்னா, இவர் உத்தரவு போடுறார், கோர்ட்டுக்கு சொல்றார், is regarded as the spiritual father of the deity. அதாவது இந்த கடவுள் இருக்கார, அவருக்கே அப்ப நான் தாங்கிறான். யாரு? நம்ம ஊர் ஐயர் அர்ச்சகர் சொல்றாரு, அந்த கடவுளுக்கே நாங்க தான் அப்ப, எங்களை பார்த்து நீ வந்து நீ பயிற்சி தகுதி இல்லைங்கிறிய, இப்ப வேற யாரையோ கொண்டு வந்து நியமனம் பண்றேன்னு சொல்லுறிய, கடவுளுக்கே அப்ப நான் தான் spiritual father of the deity. This concept நான் எப்படி இதை சொல்றேன்னு சொன்னா, arises from the principle that the Tantri imparts his own life force prana to the idol. எப்படின்னா, இந்த சிலை இருக்கு பாருங்க, அந்த சிலை அது வரையில வெறும் கல் சிலை. நாங்க வந்து மந்திரம் அடிச்சு பூஜை பண்ணாதான் கடவுளுக்கே உயிர் வருதுங்கிறான். ஒரு பக்கத்தை உண்மை இல்லை, ஆனா அதனால நீங்க யாரும் வரக்கூடாது, இதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எல்லாம் என்னையா பேச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப இன்னமும் பெரியார் தேவைப்படுகிறாரா இல்லையா? இன்னமும் சுயமரியாதை இயக்கம் தேவைப்படுகிறதா இல்லையா? எனவேதான் இப்படி வரணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்ததுனால எல்லாம் வந்துச்சு. இப்ப அதனால என்ன பண்றான்? ஜாதி இல்ல ஆணவ கொலைகள். ஏன் ஆணவ கொலைகள் நடக்குது? சீர்திருத்த திருமணங்கள், ஜாதி மறுப்பு திருமணங்கள், விதவை திருமணங்கள், மணவிலக்கு பெற்று மறுமணங்கள் எல்லாம் நடக்குது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் சுயமரியாதை பிறந்த நாட்டில், முன்னோதிகள் வாழ்கின்ற நாட்டில், வாழ்ந்த நாட்டில் ஏன் இன்னமும் மிகப்பெரிய அளவிற்கு இந்த வாய்ப்புகள் வந்தது என்பதை எண்ணி பார்க்கணும். காரணம் அந்த ஜாதி வெறி, ஜாதி வெறி உண்டாக்கிட்டான். ஏன் ஜாதி? இதை நல்லா கவனிக்கணும். ஜாதியை புகுத்துறான், உண்டாக்கிட்டா. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஜாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நடைமுறையில் ஒன்று சொல்கிறேன். ஜாதிக்கு ஏதாவது அடையாளம் உண்டா? இந்த ஜாதி உட்காந்துருக்கும் போது அவர் என்ன ஜாதி என்ன, ஓ சிகப்பாக இருக்காரு அதனால் இந்த ஜாதி, கருப்பாக இருக்காரு இந்த ஜாதி சொல்ல முடியுமா? உயர் ஜாதியிலையும் கருப்பாக இருக்கிறா, இதுலையும் கீழ் ஜாதியிலையும் சிகப்பாக இருக்கிறா, அதனால இருக்கு, அது சொல்ல முடியாது. ஆகவேதான் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இவர்கள் வந்தார் ரத்தம் கொடுக்கணும். ரத்தம் கொடுக்கணும்னு போனப்ப உடனே திடீர்னு ஒரு ஐயர் ஆக்சிடென்ட் ஆகிறாருன்னு வச்சுக்கோ. அவர் ஐயர் ஆகணும்னு நான் சொல்றேன், உதாரணம் புரியறதுக்காக சொல்றேன், மற்ற உயர் ஜாதிங்கிறதுக்காக சொல்றேன். ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரிக்கு வந்தா பொழைச்சிக்கிட்டார், கால் மட்டும் எடுக்கிறாங்க, ரத்தம் நிறையா போயிடுச்சு. ஆகவே என்ன பண்றாரு, உடனே டாக்டர் சொல்றாரு, ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணும் உங்களுக்கு, அது பண்ணால் இந்த சரியாயிடும், அது வரல இருக்கணும். உங்க பிளட் குரூப் என்ன?
உங்க ரத்த குரூப் என்னன்னா ஐயங்கார் ரத்தம்னா சொல்லுவார் அவரு, இல்லை நாடார் ரத்தம் செட்டியார் ரத்தம்னு எல்லாம் சொல்ல முடியுமா? கிடையாது. ஏன்னா உலகம் பூரா ரத்தத்தை A1 positive, O group, B group இப்படி தான் பிரிச்சிருக்காங்க உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும். ஆகவே அந்த ரத்தத்தை வச்சிருக்காரு. சரி, உங்க குரூப் என்னங்க? சரி, எடுத்து பல பேருக்கு இப்ப நம்ம ஜாதி மட்டும் தெரியும், நான் அந்த ஜாதி இல்லைங்கம்மா. ஆனா இவருக்கு தெரிய வேண்டிய விஷயம் பிளட் குரூப் என்னன்னு தெரியணும், பையில இருக்கணும். திடீர்னு வந்தா கூட அது போல தெரியணும். தெரிய வேண்டிய விஷயத்தை நம்மால் தெரிஞ்சுக்கல, தெரிய வேண்டாத அதை தான் ஞாபகத்தில் வச்சிருக்கான். அதுதான் மிக முக்கியம். அப்படி வந்துருக்கிறப்ப ஜாதி 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. இந்த அடிபட்டு நோயாளியா இருக்கிறவருக்கு ரொம்ப கோபம். டாக்டர் இங்க வாங்க, என்ன இத்தனை நாள் நீங்க பாட்டு வச்சிருக்கீங்க, நான் தான் ஒன்றும் இல்லைன்னீங்களே, ஏன் ஆப்ரேஷனை பண்ண வேண்டியதானே என்ன? அவர் சொன்னார், நீங்கள் A1 positive ரத்தம், இதில் 2 பாட்டில் ரத்தம் வேணும்னு கேட்டிருக்கிறோம், விளம்பரப்படுத்தணும் இந்த ரத்தம் ஆப்ரேஷன் முன்னாடி. ஆனால் யாரும் கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு தான் ஒரே ஒரு இளைஞர் வந்திருக்காரு, அவர் கொடுக்கறதுக்கு தயாராக வந்திருக்கிறார். அப்ப என்ன பண்ண வேண்டியதானே? இல்லை இல்லை, அதுக்கு போல அதுதான் உங்க அனுமதி கேட்க வந்திருக்கேன்னா. என்னங்க ஏன் அனுமதி எதுக்குங்க கேட்குறீங்க அப்படின்னு ஒரு வாரமாக சொன்னேன். அது இல்லை, நீங்க ஐயங்கார் ஜாதி உயர்ந்த வசந்த ஜாதி, கொடுக்க வந்தவர் ஆதி திராவிட தோழர், அதுதான் மிக முக்கியம். அவர் ஆதி திராவிடர் தான் மனம் வந்து அந்த இளைஞர் வந்திருக்காரு, உங்களுக்கு கொடுக்குறேன்னு வந்திருக்காரு, 2 பாட்டில் ரத்தம் அப்படின்னு உடனே, அப்படியா? இல்லை இல்லை, அவர் ரத்தம் கீழ் ஜாதி ரத்தம், என் ஜாதி ரத்தம் உடம்பு மேல் ஜாதி, ஆகவே நான் வந்து அதெல்லாம் பண்ணிக்க மாட்டேன், நான் செத்தாலும் இருக்கேன், என் ஜாதி தான் முக்கியம்னு அவர் சொல்லுவாரா? இல்லை. டக்குன்னு டாக்டர் கையை பிடிக்க, நீங்க ஒரு டாக்டர், நான் பெரியார் கட்சியில சேர்ந்து எவ்வளவு நாள் ஆச்சு, இதெல்லாம் யாருங்க பாக்குறாங்க, சீக்கிரம் இவன் உயிர் பிழைக்கணும்னா ஜாதி செத்து போச்சாங்க. அப்ப ஜாதி கிடம் இல்லை. அதே மாதிரி மூளைச்சாவு நடக்குது. வாங்க எடுத்து மதுரையில் நடக்கிறத கொண்டு போய் 2 மணி நேரத்துல சென்னையில கொண்டு வந்து வைக்கிறாங்க. அற்புதமானது மனித நேயம் பூராமே. அது ஜாதி பார்க்குறாங்களா, மதம் பார்க்குறாங்களா, என் நாடு பார்க்குறாங்களா? பாகிஸ்தான்ல இருந்து வர்றவங்களுக்கு எங்கேருந்து கொடுக்குறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழல் எல்லாம் இருக்கக்கூடிய கட்டத்தில் இன்னைக்கு ஜாதி வெறி ஏதோ தன்னுடைய வளர்த்த பிள்ளை, ஆளாக்கிய பிள்ளை, மகளை மிகப்பெரிய அளவுக்கு 10 மாசம் சுமந்து அதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை படிக்க வச்சு அந்த பெண்ணை உருவாக்கி டாக்டராக்கி இன்னும் பெரிய அளவில் பெரிய கனவோடு இருக்கிற நேரத்தில் என்ன பண்றான், படித்து உத்தியோகத்தில் இருக்கிறவனு கூட இந்த புத்தி எப்படி வருதுன்னா, என்னை கேட்டு திருமணம் பண்ணியா, என்னை கேட்டு காதல் பண்ணியா, காதல் என்ன இவரை கேட்டு வருமா? அது நல்லா மிக முக்கியமா நீங்க நினைத்து பார்த்து கொண்டு உடனே அதுக்காக என்ன பண்றான், கூலி பட்டாளத்தை தேடுது.
கூலி பட்டாளம் இப்ப நம்ம நாட்டுல பெருந்து போச்சு. அரசியல்ல ரொம்ப அதிகமாயிடுச்சு கூலி பட்டாளம், அது ஒரு சந்தேகமே இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு. ஆகவே அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த ஆணவ கொலைகள் நடக்குது. இவர்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பக்கம் பிரச்சாரம், அதை நாம பார்க்கிறோம், நம்ம மாதிரி அமைப்புகள் பண்றாங்க. பிரச்சாரமே அதுக்கு இறுதி அல்ல, சட்டம் வரணும். அதுதான் இப்ப சுயமரியாதை திருமணங்கள் பற்றி பிரச்சாரம் இத்தனை வருஷம் நடந்தது. வந்த உடனே எதிர்ப்பு இல்லை, எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டோம். அதே மாதிரிதான் இப்ப இந்த ஜாதி ஒழிப்புக்காக தொடர்ந்து பிரச்சாரம் செய்தனால இன்னைக்கு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நல்லா எடுத்து பாருங்க. ரெண்டாவது, இந்த ஜாதி வெறிக்கு என்ன காரணம்? பாபா சாஹேப், தந்தை பெரியாரும் பாபா சாஹேப் ஒரே நாள், அம்பேத்கரும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள்.